வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு வள்ளுவர்புரம் பகுதியில் அமைந்துள்ள தும்பு உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று நேற்றைய தினம் தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த பகுதிக்கு கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தீயணைப்பு வாகனங்கள் இரண்டு வரவழைக்கப்பட்டு தீயினை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
எனக்கு நான் நிர்மலாகுமார் சரோஜினி, வள்ளுவர்புரம் விஸ்வமண்டல இருக்கிறேன். சுயதொழில் தும்பு தொழிற்சாலை ஒன்று வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கு புதுக்குடியிருப்பு ஏஜிஓஸுக்கு இன்றைக்கு ஒரு எனக்குண்டு ஒரு மீட்டிங் நடந்தது. அதுக்கு போயிருந்தேன். நான் போயிட்டு வந்து மத்தியானம் வந்து இருக்கைக்கு ஒரு ஒரு மணி போல் எங்களோட வேலையாட்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரம் திடீரென்று சொன்னவன், அக்கா மரத்தில் தீப்பற்றி எரியுது, கதியை போய் பாருங்கன்னு சொல்ல நான் டக்குன்னு ஓடி வந்தேன். தும்பெல்லாம் பற்றி என்ன எரிஞ்சதுன்றது எனக்கு காரணம் தெரியல. தும்பெல்லாம் பற்றி முழுக்க எல்லாம் கடற்கடை எல்லாம் பற்றி பன்னெண்டு லட்சம் பெறுமதியான சாமான்கள் அவ்வளோ சேதமாக போயிட்டுது. அதுக்கு பிறகு புதுக்குடியிருப்பு உடனே அறிவித்தேன். நான் அறிவித்து அவங்க கிளிநொச்சி ஏஜிஎஸ்க்கு மூலமாக ரெண்டு இது தீயணைப்பு படையான்னு அதை உடனே அனுப்பினாங்க. அவைகள் ரெண்டு பேரும் வந்து தான் இருக்கிற இதெல்லாம் அணைச்சி எங்களை கொஞ்சம் பாதுகாத்துட்டாங்க. பெரிய ஒரு உதவி செய்துட்டாங்க எனக்கு தீயணைப்பு படையினர் வரப்போய் பாதுகாத்தபடியே இந்த அளவுத்தோட இப்போ இந்த பன்னெண்டு லட்சம் தான் சேதமாக போனதோடைய இந்த கம்பெனிக்களை பாதிக்காத அளவுக்கு. ஆனால் அந்த விற்கக்கூடிய பொருள் அவ்வளோ அழிஞ்சிட்டுது. என்னங்க?
யாழ்ப்பாணம் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீதான விமான தாக்குதலின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் மாலை சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நினைவு கூறப்பட்டது. சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நேற்று மாலை பங்கு தந்தை தலைமையில் வழிபாடுகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் மலர்தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தினார்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஐந்தாம் நாள் அகழ்வு செயற்பாடுகள் நேற்று தினம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசேட சட்ட வைத்திய நிபுணர் கனகசபாபதி வாசுதேவ தலைமையில் தொல்லியற் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, கொக்குலாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி, கொக்கு தொடுவாய் கிராம அலுவலர்கள் உள்ளிட்ட தரப்பினர் பங்கு பெற்றுதலுடன் இந்த ஐந்தாம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றுள்ளன.
கொக்குத்தொடுவாய் மனித புலை புதைகுழியின் மூன்றாம் கட்ட பணியின் ஐந்தாம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது.
வைத்திய அதிகாரி வாசுதேவ அவர்களின் தலைமையில் தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் ராஜ்தோமாவின் குழுவினரின் அகழ்வு பணி நடைபெற்றது. இன்று அஞ்சாவது லேயர் மண்படைக்கு கிட்ட மட்டும் அகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. சந்தேகக்கான பொருட்கள் தென்படுவதாக அறியப்படுகின்றது. நாளை அவை சம்பந்தமான முழு விவரம் தெரியப்படும். மண்டையோட்டு விவரங்கள் எவ்வளவு கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று நாளை விவரங்கள் தெரியக்கூடியதாக இருக்கும். ஐந்தாம் படை மண்ணகற்றும் போது கருத்த துணியிலான பொருள் தென்பட்டது. ஆனால் அவை முழுதாக முற்றுமுழுதாக இன்று அகலப்படவில்லை. நாளை இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் தெரிய வரும்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான இலங்கை அலுவலக பிரதிநிதி இவர் கலந்து கொண்டிருந்தார். என்ன விஷயம் சம்பந்தமாக பேசினவா?
ஐக்கிய நாடுகள் சபை இதில் கவனம் செலுத்தி இந்த அகழ்வு பணியில் சர்வதேசம் பார்த்து கொண்டிருக்கிற அந்த அடிப்படையில் மனித உரிமைக்கான அதிகாரி ஷெல்ரின் அவர்களும் இன்று இந்த அகழ்வு பணியில் கலந்து கொண்டார். அது சம்பந்தமான விவரங்களை பேராசிரியர் ராஜ் சோமதேவிடம்.
அதிபர் ஆசிரியர் சங்கத்தின் சம்பள முரண்பாட்டினை தீர்க்காது ரணில் விக்ரமசிங்கே இனவாத ரீதியிலான பிரச்சினையை முன்னெடுப்பதனை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உப செயலாளர் திலீபன் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பிலே இந்த தொழிற்சங்க போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய இந்த தொழிற்சங்க போராட்டமானது வெற்றிகரமாக நிறைவடைந்திருக்கிறது. கடந்த காலங்களிலே இந்த அதிபர் ஆசிரியனுடைய சுயநலிவு போராட்டம் கடந்த இருபத்தாறாம் தேதி நடைபெற்ற பொழுது அன்று நடந்த கொழும்பிலே நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஜனநாயக விரோத செயற்பாடுகளிலே ஈடுபட்ட ரணில் ராஜபக்ச அரசினுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலினாலே ஆசிரியர்கள் பாதிக்க ஆசிரியர் அதிபர்கள் பாதிக்கப்பட்டதன் அடிப்படையிலே இருபத்தி ஏழாம் தேதியும் அந்த மிலேச்சத்தனமான செயற்பாட்டை கண்டித்து நாங்கள் சுய சுயநலிவு விடுமுறையை அறிவித்து நாங்கள் அந்த ரணில் ராஜபக்ஷ அரசினுடைய அந்த வன்முறையான மிலேச்சத்தனமான செயற்பாடுகளுக்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். அதன் பின்னர் நேற்றைய தினம் அரச ஊழியர்கள் அனைவரும் தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஆகிய இரண்டு நாட்களும் பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபடுவதாக தீர்மானித்திருந்தது. அந்த வகையிலே அவர் சம்பள உயர்வு கோரிய அந்த தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலும் அதேவேளை அதிபர் ஆசிரியர்களுக்கு இருக்கின்ற சம்பள முரண்பாட்டு பிரச்சினையை தீர்க்க வலியுறுத்தியும் அதிபர் ஆசிரியர்கள் இன்றைய நாள் சுயநலிவு போராட்டத்தை அறிவித்து அந்த சுயநலிவு போராட்டத்தின் மூலமாக தங்களுடைய பணியை புறக்கணித்து இந்த சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வை கோரி இந்த கவனஈர்ப்பில் ஈடுபட்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே கடந்த இருபத்தாறாம் தேதி நடைபெற்ற இருபத்தேழாம் தேதி நடைபெற்ற அதிபர் ஆசிரியருடைய சுயன விடுமுறை போராட்டம் தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தென்னிலங்கையிலே ஒரு இனவாத பிரச்சாரம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். சிங்கள பாடசாலைகளில் மட்டும்தான் இந்த அதிபராசிரியருடைய இந்த தொழிற்சங்க போராட்டம் நடைபெற்றது என்றும், குறிப்பாக வடக்கு கிழக்கு போன்ற tamil பிரதேசங்களிலும் முஸ்லிம்களும் முஸ்லிம் பிரதேசங்களிலும் பாடசாலைகள் வழமை போன்று இயங்குது இயங்கியது என்றும், மகாநாயக்க தேரர்களுக்கும் தென்னிலங்கை மக்களுக்கும் அவருடைய பிரச்சாரத்தின் போது மிகவும் அப்பட்டமான ஒரு பொய்யை கூறியிருந்தார். இதுதான் திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடையதும் கடந்த கால ஆட்சியாளர்களுடையதும் ஒரு இனவாதமானதும் தங்களுடைய அரசியல் சுயலாபங்களுக்கான பொய்யான கருத்துரையாக இருந்து வந்திருக்கிறது. கடந்த இருபத்தாறு இருபத்தேழாம் தேதிகளிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய ரீதியிலே tamil முஸ்லிம் பாடசாலைகள் அனைத்தும் முற்றாக செயலிழந்து கற்றல் செயற்பாடுகள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த நிலையிலே இந்த அரசாங்கம் தர வேண்டிய அதிபராசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளம் தீர்க்க வேண்டிய சம்பள முரண்பாட்டு பிரச்சனையை தீர்க்காமல் வெறுமனே இனவாத கோணத்திலே இந்த பிரச்சனையை கையாளு கையாளுகின்ற விதமாக ஒரு போலியான பிரசாரத்தை செய்திருந்ததை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. திரு ரணில் விக்ர ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கடந்த காலங்களிலே எங்களுடைய போராட்டங்களின் நிமித்தம் ஆசிரியர் சேவையை அத்தியாவசிய சேவையாக மாற்றப்போவதாக அறிவித்திருந்தார். அத்தியாவசிய சேவையாக மாற்றி மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படாத விதமாகவும் ஆசிரியர்கள் வந்து கடமைகளை செய்ய வேண்டும் என்கின்ற கோணத்திலும் அதிபர் ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் அதிகரிக்கப்பட்டு விட்டது என்கின்ற விடயத்தையும் ஒரு திசை திருப்புகின்ற வகையிலே அவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றாக தெரியும், அதிபர் ஆசிரியர்கள் சம்பள உயர்வை கோரவில்லை. அவர்களிடமிருந்து இருபது வருடங்களுக்கு மேலாக மாறி மாறி வந்த அரசாங்கங்களால் திருடப்பட்ட எங்களுக்கு தர வேண்டிய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை வேண்டி கடந்த காலங்களிலே அரசாங்கங்கள் அந்த சம்பள முரண்பாடு ஒன்று இருப்பதாக ஏற்றுக்கொண்டு அதனுடைய மூன்றில் ஒரு பகுதியை வழங்கியிருக்கின்ற நிலையிலே மிகுதி மூன்றில் இரண்டு பகுதியை வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம். நாங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி, அதே நேரம் கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆகிய தினங்களிலே நாங்கள் எங்களுடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரி நாங்கள் போராடி இருந்தோம். பாடசாலை நிறைவடைந்த பின்னர் அது அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கங்களாக நாங்கள் மாணவர்களுடைய கல்வி நலனிலே பொறுப்புணர்ந்து நாங்கள் அந்த செயல்பாட்டை பாடசாலை நிறைவடைந்த பின்னர் வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்னாலும் பாடசாலைகளுக்கு முன்னாலும் நாங்கள் எங்களுடைய அந்த கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் செயல்பட்டிருந்தோம். ஆகவே ஒரு தார்மீக பொறுப்புடைய ஒரு அரசாங்கமாக இருந்திருந்தால் எங்களிடமிருந்து அந்த அபகரிக்கப்பட்ட பணத்தை தர வேண்டும் என்கின்ற தார்மீக பொறுப்பை அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். மாறாக எங்களை எங்களுடைய உரிமைகளை நசுக்கிக் கொண்டு, எங்களுடைய போராட்டங்கள் நடைபெறுவதை நசுக்கிக் கொண்டு மக்களுக்கும் ஏனையவர்கள் மகாநாயக்க தேரர்களுக்கும் போலியான பிரசாரங்களை செய்து திசை திருப்புகின்ற செயற்பாடுகளிலே ஈடுபடுவது இந்த நாட்டினுடைய தலைவருக்கு எவ்வாறு பொருந்தும் என்கின்ற கேள்வியையும் நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். ஆகவே இந்த பொய்யான பிரசாரங்களை விட்டுவிட்டு இந்த அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாடு தீர்ப்பதற்குரிய உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துவதுடன் இந்த பொருளாதார நெருக்கடியிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பளங்கள் அதிகரிக்கப்பட மாட்டாது என்றும் திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மத்திய வங்கி ஊழலிலே பல ட்ரில்லியன்கள் மோசடி செய்த நபர்களை பாதுகாத்து கொண்டு அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே இருந்து கொண்டு அதிபர் ஆசிரியரிடமிருந்து இருபது வருடங்களாக கொள்ளையடித்த பணங்களை திருப்பித் தர முடியாது என்கின்ற ஒரு போக்கிலித்தனமான அரசியலை செய்வதை விடுத்து இந்த நாட்டை ஒரு ஜனநாயக பாதையிலே கொண்டு செல்வதற்குரிய நடைமுறைகளை பின்பற்றுமாறு இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்தி விரும்புகின்றோம்.
வடக்கு மாகாண அபிவிருத்தி உதவியாளர் சங்கத்தின் தலைவர் விஜயராசா விஜயரூபனின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
எங்களுடைய வேலைநிறுத்தத்தினூடாக பாதிப்புகளை எதிர்கொண்டிருப்பார்களாக இருந்தால் அவர்கள் எங்களுடைய வலியையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு ஏற்பட்ட பாரிய பொருளாதார நெருக்கடிகள், ஏனைய சுமைகள் காரணமாக நாங்கள் பலதரப்பட்ட நெருக்கடிகளை தனிப்பட்ட முறையில் அனுபவித்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடிகளை கொடுப்பதற்கு உசிதமான தருணம் அல்ல என்பதனால் இவ்வாறான வலிய போராட்டங்களை செய்வதை நாங்கள் சற்று தள்ளி போட்டிருந்தோம். ஆனால் நாடு பொருளாதார ரீதியாக மீண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளுக்கு பின்னரான நடவடிக்கைகள் எங்களுடைய சம்பள அளவு திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்கங்களை ஏற்படுத்த தொடங்கிச்சு. ஆனால் இவ்வாறான ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பள முரண்பாடுகள், ஏனைய நிலைமைகள் சம்பந்தமாக நாங்கள் கடந்த இரண்டு மாதங்களாக ஜனாதிபதியினுடைய தொழிற்சங்கங்களுக்கு பொறுப்பான பணிப்பாளர், இந்த நாட்டினுடைய பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளர் ஆகியோரோடு நாங்கள் ஏனைய தரப்புகளோடும் பொறுப்பு வாய்ந்த சங்கம் என்ற அடிப்படையில் எங்களுடைய நியாயப்பாடுகளை நிதர்சனமாக அவர்களுக்கு எடுத்திருந்திருந்தோம். ஆனால் எடுத்துரைத்திருந்த கோரிக்கைகள் எவையுமே இன்று வரை நீர்த்து போகக்கூடிய வகையிலான செயற்திட்டங்களைத்தான் அரசாங்கம் செய்து வருவதாக நாங்கள் அனுமானிக்கின்றோம். எங்களோடு பேச்சுக்களை நடத்தியிருந்த போதிலும் எந்த வகையான நியாயமான நடைமுறைகளையும் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கவில்லை அல்லது உத்தரவாதங்களை எழுத்து மூலம் தந்திருக்கவில்லை. ஊடகத்தினராகிய நீங்களும் அறிந்திருப்பீர்கள், உங்களுடைய ஊடகங்களில் இந்த செய்திகள் பரவலாக பேசப்பட்டிருக்கும். கடந்த வாரங்களில் இந்த நாட்டினுடைய இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட போராட்டங்களாக இருக்கட்டும் அல்லது நில அளவையாளர்களுடைய போராட்டங்களாக இருக்கட்டும், அவருடைய போராட்டங்கள் எல்லாம் அரசாங்கம் செவிசாய்த்திருக்கிறது. நிபந்தனையற்ற வகையில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள உயர்வுக்கு அவர்கள் சம்மதித்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த இடத்தில் அவர்களுடைய போராட்டங்களை கொச்சைப்படுத்தவோ அல்லது தவறென்று சொல்லவில்லை. நாங்கள் இந்த இடத்திலே சொல்வது, அதிகாரத்தில் இருக்கின்ற அல்லது எங்களிலும் பார்க்க பல மடங்கு சம்பள உயர்வுகளை உடைய அதிகாரிகளுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கின்ற அரசாங்கம் ஒரு கணிசமான சம்பள அளவு திட்டங்களோடு இருக்கின்ற எங்களுடைய சம்பள உயர்வுகளில் மாத்திரம் தயக்கம் காட்டுவது இந்த வகையிலையும் நியாயமற்ற ஒன்று. இன்று இந்த நாட்டிலே கொள்கை வகுப்பாளர்களாக இருக்கக்கூடிய இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகளுடைய சம்பளங்கள் ஆறு லட்சத்தை தாண்டிய வகையில், அதாவது லட்சங்கள் தாண்டிய வகையில் இருக்கின்ற பொழுது இன்னும் எங்களுடைய சம்பளங்கள் ஐம்பதனாயிரத்தை தாண்டாத ஐம்பதனாயிரத்தும் அறுபதனாயிரத்தையும் இடைப்பட்ட சம்பளத்திலே இருக்கின்றோம். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கு பொறுப்பாக சொல்லிக் கொள்வது, நேற்று இன்று நடைபெறுகின்ற போராட்டம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. ஒரு நேர்மையான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சம்பள அளவு திட்டத்தை இலங்கை பூராகவும், அதாவது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான இருபத்தி ஐயாயிரத்தை எந்த நிபந்தனையுமின்றி அரசாங்கங்களுடைய சம்பள அளவு திட்டத்தோடு அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற போராட்ட கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இந்த கோரிக்கைக்கு சாதகமாக இந்த அரசு செவிசாய்க்க தவறுமாக இருந்தால் எதிர்காலத்தில் இந்த போராட்டத்தினுடைய வீரியம் அல்லது வடிவம் வேறு வடிவங்களில் மாறும் என்றதோடு அந்த போராட்டமானது ஒட்டுமொத்த இலங்கை தீவில் இருக்கக்கூடிய எல்லா சேவை சார்ந்தவர்களும் நியாயமாக இந்த சம்பள உயர்வு கிடைக்கப்பெற வேண்டிய சகல அரசு துறை சார்ந்தவர்களையும் உள்ளடக்கியதாக இந்த போராட்டம் விஸ்வரூபம் எடுக்கும் என்ற செய்தியை நாங்கள் இந்த இடத்துல பதிவிடுகிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நடக்கின்ற இந்த போராட்டம், இன்று நேற்று நடக்கின்ற போராட்டம் எங்கள் எங்களுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் மாத்திரமல்ல, ஏனைய பல சங்கங்கள் இந்த போராட்டத்திலே இணைந்திருக்கிறது. இன்னும் இந்த போராட்டம் நியாயமான சம்பள உயர்வு யார் யாருக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த சங்கங்களையும் இணைத்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை நாங்கள் பெறுவதற்கான முனைப்புகளை முயற்சிகள் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு அரசாங்கம் இந்த இரண்டு தின போராட்டங்களையும் சாதகமாக பரிசீலிக்காத சந்தர்ப்பத்தில் அது ஒரு விபரீதமான முடிவுகளை நோக்கியோ அல்லது அடுத்த கட்ட நோக்கியோ நகர்த்தப்பட வேண்டிய தேவைக்கு ஒரு பொறுப்பு வாய்ந்த தொழிற்சங்கம் என்ற வகையில் நாங்கள் தள்ளப்படுகின்றோம் என்ற செய்தியையும் ஊடக நண்பர்களாகிய உங்களுக்கு நாங்கள் பதிவிடுகின்றோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் வீட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் உந்துருளிகளில் ஆயுதமேந்திய மர்ம கும்பல் பயணிக்கின்றமை தொடர்பாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. முகத்தையும் தலையையும் மறைத்தவாறு தலைக்கவசம் அணிந்து கொண்டு இந்த மர்ம கும்பல் பயணிக்கும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் தம்மிடம் உள்ளதாகவும் சபாநாயகர் எழுதிய கடிதத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த செயற்பாடுகளின் பின்னணியில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பினரை உள்ளமை தொடர்பாக சந்தேகிப்பதாகவும் நேற்று தின நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார்.
கட்சியினுடைய தலைவராக இருந்த ரா சம்பந்தன் அவர்களுடைய இழப்புக்கு பிற்பாடு இன்றைய தினம் அவருக்கான வணக்கத்தையும் அஞ்சலிகளையும் செய்து கொண்டு இன்றைய நாள் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றிருக்கின்ற திருகோணமலை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவர்களையும் நான் இந்த இடத்திலே வரவேற்றுக் கொண்டு இன்றைய என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். மிக முக்கியமாக இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அண்மை காலமாக எங்களுடைய யாழ்ப்பாண மண்ணிலே நடைபெறுகின்ற சில அச்சுறுத்தல்களை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகிய என்னையும் எனது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான செயல்பாடுகள் தற்போதும் முன்னெடுக்கப்பட்டு வருவதை உணர முடிகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு இருபத்தி எட்டாம் தேதி பாடசாலை நேரமான காலை எட்டு ஐந்து மணியளவில் இலக்கம் எழுபத்தி ஐந்து இந்து கல்லூரி ஒழுங்கை யாழ்ப்பாணம் என்னும் முகவரியில் அமைந்துள்ள எனது வதிவிட இல்லத்திற்கு முன்னால் கருப்பு துணியால் இலக்க தகடுகள் வலிந்து மறைக்கப்பட்ட நான்கு மோட்டார் சைக்கிள்களில் வெள்ளி பிடியிட்ட வாள் வாள்கள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்களுடன் முகமூடி அணிந்து வருகை தந்த பன்னிரண்டு பேரின் நடமாட்டம் எனது குடும்பத்தினரையும் அவ்வீதியில் வசிக்கும் ஏனைய பொதுமக்களையும் அச்சுறுத்தும் வகையில் அமைந்திருந்ததை தங்களின் மேலான கவனத்துக்கு இந்த உயர்ந்த சபைக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மூன்று இருபத்தி ஆறாம் தேதி அன்று மேற்குறித்த முகவரியில் உள்ள எனது வீட்டில் வைத்து எனது மகன் மீது இனந்தெரியாத கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதோடு அவருடைய மோட்டார் சைக்கிளுக்கும் கடுமையான சேதம் ஏற்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அதே வகையிலான புரிதொரு அச்சுறுத்தல் சம்பவம் அண்மையில் மீண்டும் நடைபெற்றுள்ளமை எனது குடும்பத்தினரின் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தின் பத்தமேனி அச்சுவேலியைச் சேர்ந்த ஊடகவியலாளரான திரு தம்பித்துரை பிரதீபன் என்பவரது வீட்டின் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு பன்னெண்டாம் தேதி இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தியதோடு மோட்டார் சைக்கிள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் என்பவற்றையும் தீக்கிரையாக்கி இருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் மக்கள் மயப்பட்ட பகுதிகளில் மேலெழுந்துள்ள ஆயுத குழுக்களின் அடாவடி செயல்கள் மக்களிடையே அச்சநிலையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இது விடயமாக தாங்கள் உயரிய கரிசனை கொண்டு மேற்குறித்த சம்பவங்களின் பின்னணி குறித்து ஆராய்ந்து முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆவண செய்வதன் மூலம் மக்களின் இயல்பு வாழ்வை உறுதி செய்வதுடன் எனது பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் அளிக்குமாறு தங்களை இந்த உயர்ந்த சபையினூடாக நான் மரியாதையோடு கேட்டுக்கொள்கின்றேன். மிக முக்கியமாக அன்றைய தினம் யாழ்ப்பாண மண்ணிலே நடைபெற்றது அதுதான் முதல் தடவை அல்ல. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பல பகுதிகளில் இவ்வாறான வாழ்வெட்டு சம்பவங்கள், வாழ்வெட்டு குழுக்கள் பல்வேறுபட்ட இடங்களில் முகமூடி அணிந்தவாறு அவர்கள் இலக்கத்தகடுகளை மறைத்தவாறு மோட்டார் சைக்கிள்களில் பயணம் செய்து, வாகனங்களில் பயணம் செய்து, வீடுகளுக்குள் பெட்ரோல் குண்டுகளை வீசி அவர்களை வெட்டுகின்ற அல்ல அச்சுறுத்துகின்ற சம்பவங்கள் மேலோங்கி இருக்கிறது. நேற்று கொழும்பிலும் கூட ஒரு வர்த்தகர் பகலிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது இந்த நாட்டிலே. அதிலும் யாழ்ப்பாணம் ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக போலீசார், இராணுவத்தினர், விமானப்படை, கடற்படையினுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிற யாழ்ப்பாண மாவட்டத்தில் இவ்வாறான நாலு மோட்டார் சைக்கிளிலே பன்னிரண்டு பேர் சென்று அச்சுறுத்தக்கூடிய வகையில் வீதிகளில் பட்டப்பகலிலே திரிகிறார்கள் என்றால் போலீசார் ஏன் இன்னும் அவர்களை கைது செய்யவில்லை? குறிப்பாக பிரதீபனுடைய வீட்டுக்கு சென்ற வாழ்வெட்டு குழுவினரை ஒருவரை கூட இதுவரை கைது செய்யாதவர்கள் இப்பொழுதும் தொடர்ந்து நடைபெறுகின்ற விடயங்களில் அதிகமான கரிசனைகள் எதனையும் கொண்டிருக்கவில்லை. குறிப்பாக தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, யுத்தம் நடைபெறுகின்ற காலத்தில் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை யாழ்ப்பாண மண்ணிலே ஃபீல்பேக் என்று சொல்லப்படுகிற வேகமான மோட்டார் சைக்கிள்கள் வந்த எஸ்டிஎஃப் மற்றும் இராணுவ புலனாய்வாளர்கள் போலீசாரினால் அந்த காலகட்டத்தில் பல இளைஞர்கள் நின்ற நின்ற இடங்களிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள். சிலர் காணாமலாக்கப்பட்டார்கள். இந்த நிலைமைகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்றது. யுத்தம் நடந்த பொழுது அதே பாணியில் முகமூடி அணிந்து எவ்வாறு ஃபீல்பேக்கிலே வந்தவர்கள் முகமூடி அணிந்து இந்த செயல்களை செய்தார்களோ, யுத்தம் நடந்த காலத்தில் மக்களை ஒரு இரத்த முறையும் அச்சுறுத்தலுக்குள் வைத்திருந்தார்களோ, அதே பாணியிலே அதே நடவடிக்கைகளை இப்பொழுது பன்னிரண்டு பேர் நாலு மோட்டார் சைக்கிள்கள் முகமூடிகளை அணிந்து இலக்கத்தகடுகளை கருப்பு துணிகளால் கட்டி ஒரு பாடசாலை நேரம் பட்டப்பகலிலே இப்படி நடக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே திரும்பவும் ஒரு யுத்த ரணகள பூமியாக யாழ்ப்பாணத்தை வைத்திருப்பதை இந்த நாட்டினுடைய தலைவர்கள் விரும்புகிறார்களா? நான் நினைக்கிறேன் அன்றைக்கு அந்த பன்னெண்டு பேரிலே குறைந்தது ஆறு பேராவது இலங்கையினுடைய இராணுவ புலனாய்வை சேர்ந்தவர்கள் அல்லது.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.